ஹலோ ட்ரேடர்ஸ், இன்னைக்கு வீடியோவில் ரெண்டு பெஸ்ட்டான ஸ்விங் ஸ்டாக்கை பற்றி தான் சொல்ல போகிறேன். வீடியோ மிஸ் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். அதிகமான இன்ஃபர்மேஷனை டெஃபினட்டாகவே லேர்ன் பண்ணலாம். ட்ரேடர்ஸ், ஒரு ஸ்மால் ரிக்வஸ்ட், இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணாதான் எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். டெய்லி இதே போல் பெஸ்ட்டான வீடியோஸ்லாம் கொண்டு வரத்துக்கும் ஹெல்ப்பாக இருக்கும். நம்ம லிஸ்ட்டில் இருக்கிற இங்கே ஃபஸ்ட்டு ஸ்டாக் யூனோமிண்டா. அண்ட் இந்த ஸ்டாக்குமே இங்கே மார்க்கெட் கேப் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி எயிட் தௌசண்ட் க்ரோர்ஸில் இருக்க. இதுவுமே ஒரு மிட் கேப் ஸ்டாக் தான். அண்ட் ஸ்டாக் டெக்னிக்கல்ஸ் வந்து ஒரு மேலோட்டமாக அனலைஸ் பண்ணலாம். இப்பயுமே ஸ்டாக் பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் டேஸ் மூவிங் ஆவரேஜ்க்கு மேலே, மீன்ஸ் அப் ட்ரெண்டில் தான் இங்கே ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அது கிளியராக இங்கே பார்க்க முடியும். அண்ட் ஆல் டைம் ஹைலேருந்து அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா இந்த ஸ்டாக்குமே ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு ஃபோர்டீன் பர்சன்ட் கீழே தான் டவுன் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. And same time stock price இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு அரௌண்டு பிடிச்சிங்க ஒரு லாஸ்ட் ஒரு டென் டேஸ் ட்ரேடிங் செஷனே பார்த்தீங்கன்னா கீழே வந்து பியரிஸில், which means கீழே டவுன்ஃபாலில் இங்கே ட்ரேட் ஆகிட்டு இருக்கிறத நல்லா கிளியராக பார்க்க முடியும். I hope உங்களுக்கு கிளியராக இங்கே அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். அண்ட் சேம் டைம் ஃபண்டமெண்டல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது stock the P E sixty two multiple trade ஆகிட்டு இருக்கு. And same time industry P E வெறும் ஜஸ்ட் இங்கே டுவெண்ட்டி எயிட் தான் இருக்குது. இப்பயுமே ஸ்டாக் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மீன்ஸ் த்ரீ டைம்ஸ்க்கு மேலே, அரௌண்ட் வந்து ஒரு த்ரீ டைம்ஸ் கிட்ட ஓவர் வேல்யூவேஷனில் தான் ஸ்டாக் ப்ரைஸ் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அது இங்கே கிளியராகவே இங்கே பார்க்க முடியும். ஆர்ஓசிஇ எயிட்டீன் பர்சன்ட் இருக்குது, ஆர்ஓஇ இங்கே செவன்டீன் பர்சன்ட் இருக்குது. சொல்ல தேவையில்ல, ஓரளவுக்கு இங்கே டீசெண்டாக தான் இங்கே பார்க்க முடியுது. அண்ட் ப்ரொமோட்டர் கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி எயிட் பர்சன்ட் ஸ்டேக்ஸ் இருக்குது. அண்ட் சிக்ஸ்டி எயிட் பர்சன்டில் எந்த ஒரு ஸ்டேக்ஸுமே இங்கே பிளஸ் பண்ணவே இல்லை. இது ஒரு பாசிட்டிவான அட்வான்டேஜ். வெறும் லைட்டாக ஒரு நெகட்டிவ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா டெட் ஈக்விட்டி ஆல்மோஸ்ட் இங்கே ஜீரோ பாயிண்ட் ஃபோர் சிக்ஸ் இருக்குது. இது ஸ்லைடாக வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்க மாதிரி தான் தெரியுது. குவார்டர் ரிசல்ட் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது லாஸ்ட் இயர் இங்கே செப்டம்பர் குவார்ட்டரில் சேல்ஸ் வந்து four thousand two hundred crores இருந்துச்சு. அதே இந்த current June quarter current September குவார்ட்டரில் பார்த்தீங்கன்னா four thousand eight hundred crores இங்கே சேல்ஸ் இருக்குது. மீன்ஸ் குவார்டர் ஆன் குவார்டர் இங்கே சேல்ஸ் வந்து இங்கே அப் சைடில் இருக்கிறத கிளியராக பார்க்கலாம். And same time net profit அதுவுமே கிளியராக பார்க்கலாம். லாஸ்ட் இயர் செப்டம்பர் குவார்ட்டரில் டூ சிக்ஸ்டி சிக்ஸ் க்ரோர் இங்கே நெட் ப்ராஃபிட் இருந்துச்சு. அதே கரன்சி கரண்ட் இயர் செப்டம்பர் குவார்ட்டரில் த்ரீ டுவெண்ட்டி த்ரீ க்ரோர்ஸ் இருக்குது. மீன்ஸ் சேல்ஸும் சரி and same time net profit இது ரெண்டுமே அப் சைடில் தான் ஜம்ப் ஜம்ப் ஆயிருக்கிறத கிளியராக இங்கே பார்க்க முடியுது. And profit and loss statement financial year March twenty twenty த்ரீல eleven thousand two hundred crores இருந்துச்சு. அடுத்தது fourteen thousand crores, sixteen thousand crores, இப்போ ட்ரில்லிங் டுவெல் மந்த்தில் எயிட்டீன் தௌசண்ட் க்ரோர்ஸில் நல்ல ஒரு பாசிட்டிவான, which means year on year வந்து இங்கே ஜம்ப் ஆகுது நம்பர்ஸில் கிளியராகவே இங்கே பார்க்க முடியுது. அதே மாதிரி நம்ம சேல்ஸுமே பார்த்துச்சுனாலும் இதுவுமே கிளியராக பார்க்கலாம். Seven hundred crores, nine hundred, one thousand, one thousand one hundred and seventy five crores இது இங்கே ட்ரில்லிங் டுவெல் மந்த் இது இங்கே நெட் ப்ராஃபிட்டும் பார்க்க முடியுது. இதுவுமே பாசிட்டிவாக இங்கே இயர் ஆன் இயர் ஃபைனான்ஷியல்ஸில் நெட் ப்ராஃபிட்டுமே இங்கே ஜம்ப் ஆகுது, நல்ல ஒரு பாசிட்டிவாக இருக்குது. At the same times balance sheet அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா இங்கே தான் கொஞ்சம் ஸ்லைடாக இருக்குது. அதிகம் சொல்ல முடியாது, கொஞ்சம் ஸ்லைடாக தான் இருக்குது. வெறும் இப்போ equity share equity share capital அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நியர் அபவுட் வந்து ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டீனில் இருக்குது. இது ஸ்லைடாக வந்து அதிகமாக இருக்குது.
வெறும் ஜஸ்ட் நார்மலாக வந்து நான் ஹண்ட்ரட் கீழே இருந்துச்சுன்னா ஒரு நல்ல பெஸ்ட் பெட்டர்னு சொல்லுவேன். ஏன்னா இங்கேருந்து ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டின் இருக்குது, ஓரளவுக்கு தான், மீன்ஸ் அதிகமாக இல்லை, உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். வெறும் ஜஸ்ட் ஸ்லைடாக தான் இங்கே பார்க்க முடியும். அண்ட் ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பப்ளிக் கிட்டன்னு பார்க்கும்போது நல்லா கவனிச்சிங்க. பப்ளிக் கிட்டன்னு பார்த்தீங்கன்னா வெறும் ஜஸ்ட் இங்கே five point seven nine stakes மட்டும் தான் இருக்குது. அரௌண்ட் பிடிச்சிங்க ஒரு சிக்ஸ் பர்சன்ட் ஸ்டேக்ஸ் இருக்குது அப்படின்னு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாலும் மீதி இருக்கிற எல்லா ஸ்டேக்ஸுமே இங்கே பிக் பிளேயர் கிட்ட தான் இருக்குது. ஒரு அரௌண்ட் பிடிச்சிங்க நைன்ட்டி ஃபோர் பர்சன்ட் ஸ்டேக்ஸ் இருக்குல்ல, அது எல்லாமே இங்கே பிக் பிளேயர், அதாவது ஸ்ட்ராங் ஹேண்ட் பிளேயர் கிட்ட தான் இருக்குது. அதனால் இந்த ஸ்டாக்ஸுமே எந்த அளவுக்கு மீன்ஸ் ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக வந்து ஃபண்டமெண்டல்ஸ் படி பார்த்தாலுமே இங்கே ஸ்ட்ராங்காக இருக்கிறது உங்களால் கிளியராக புரிஞ்சிருக்கும். மீன்ஸ் ஃபண்டமெண்டல் அண்ட் ஃபைனான்சஸை பார்த்தாலும் அட் the same time டெக்னிக்கல்ஸில் பார்த்தாலும் இங்கேயுமே நல்ல பெட்டரான which means இங்கே மீன்ஸ் கீழே டவுன்ஃபால் ஆகிட்டு இருக்க மாதிரி தெரியும். ஏன்னா இதுவுமே ஒரு பாசிட்டிவாக தான் இருக்குது. Which means நான் எக்ஸ்பிளைன் பண்ணும்போது உங்களுக்கு கிளியராகவே இங்கே அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ஃபர்ஸ்ட் இங்கே டெக்னிக்கல்ஸில் ஸ்டாக் ப்ரைஸ் இங்கே டவுன்ஃபால் ஆகிட்டு இருக்குல்ல, அது இங்கே கிளியராக பார்த்தீங்கன்னா இங்கே வரைக்கும் இங்கே கீழே பாட்டில் இருக்கிறது கிளியராக பார்க்கலாம். அண்ட் ப்ரீவியஸ் டைம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சேம் ரேஞ்சில் வந்ததுக்கு அடுத்தது ஸ்டாக் ப்ரைஸ் இங்கே மேலே போயிருக்கிறதுன்னு நீங்கள் நல்லா கிளியராக பார்க்க முடியும். மீன்ஸ் ப்ரீவியஸில் இருக்க டெக்னிக்கல் அனலிஸை ஓரளவுக்கு இன்டெப்த் டீட்டெயில்ஸ் பார்க்கலாம், உங்களுக்கு கிளியராக புரியும். இப்போ ரெட் கேண்டலில் கீழே டவுன்ஃபால் ஆகிட்டு இருக்கும் ஆகிட்டு இருக்குல்ல, இதே மாதிரி சேமாக தான் மீன்ஸ் ஓரளவுக்கு இங்கே ஒரு நைன்டி நைன் பர்சன்ட் காப்பின்னு சொல்லலாம். இதே மாதிரி சேம் டவுன்ஃபால் வந்து இந்த இடத்துலையுமே கிளியராக உங்களுக்கு பார்க்க முடியும். I hope நான் ரவுண்ட் மார்க் பண்ணுறேன், அது உங்களுக்கு கிளியராக தெரியும். வெறும் ஜஸ்ட் என்ன, வெறும் ஜஸ்ட் நடுவில் ஒரு ஒரே ஒரு க்ரீன் கேண்டல் இருந்துச்சு. அதுக்கடுத்து அகைனுமே இங்கே கீழே பாட்டம்ல மீன்ஸ் ரெட் கேண்டல் வந்துச்சு. அண்ட் அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா க்ரீன் கேண்டல் ரிவர்ஸ் ஆயிருக்குது, நீங்கள் நல்லா கிளியராக பார்க்க முடியும். அண்ட் சேம் டைம்ஸ் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மீன்ஸ் எப்போ ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கீழே இங்கே சப்போர்ட் எடுத்துச்சு. சப்போர்ட் எடுத்ததுக்கு அடுத்தது ஒரு நல்ல பெட்டரான ரேலி தெரிச்சு. அண்ட் அதுக்கு அடுத்தது கீழே டவுன்ஃபால் ஆச்சு, சப்போர்ட் எடுத்துச்சு, ஓரளவுக்கு மேலே போச்சு, திரும்ப மேலே போக முடியல, திரும்ப அகைன் கீழே வந்து சப்போர்ட் எடுத்துச்சு. அண்ட் அதுக்கடுத்து ஒரு ரேலி திரும்ப இருக்குது. ரெண்டு டைம் வந்து சேமாக காப்பி தான் பண்ணியிருக்கு. அதே மாதிரி தான் இப்பயுமே பார்த்தீங்கன்னா மீன்ஸ் சேமாக வந்து கீழே பாட்டம் வந்திருக்கு, இங்கேருந்து சப்போர்ட் எடுத்துட்டு அண்ட் அதுக்கடுத்து ஒரு நல்ல பெட்டரான ரேலி தர தரத்துக்கான பாசிபிலிட்டிஸ் இங்கேயுமே பார்க்கலாம். ட்ரேடர்ஸ், நான் இங்கே அனலைஸ் பண்ணுற மாதிரியே நீங்களுமே எல்லாத்தையுமே அனலைஸ் பண்ணலாம். அண்ட் மார்க்கெட்டில் இங்கே ப்ராஃபிட்டையுமே மேக் பண்ணலாம். இதுக்காகவே என்னுடைய ஸ்டாக் மார்க்கெட் கோர்ஸ் பேசிக்லேருந்து அட்வான்ஸ் வரைக்கும் வெறும் ஜஸ்ட் நான் ஒன் தௌசண்ட் தான் சேல் பண்ணிட்டு இருக்கேன். நீங்கள் டெஃபினட்டாகவே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாம். ஸ்டாக் மார்க்கெட்டை பற்றி எஸ்பெஷலி நீங்கள் ஸ்விங் ட்ரேடிங்கை பற்றி நீங்கள் பேசிக்லேருந்து எடுத்து அட்வான்ஸ் வரைக்கும் லேர்ன் பண்ணுறதுக்கு இந்த கோர்ஸ் உங்களுக்கு டெஃபினட்டாகவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Monthly membership and same time yearly membership இதுலேயுமே நீங்கள் ஜாயின் பண்ணலாம். இதில் ஜாயின் பண்ணுறதால உங்களுக்கு என்ன பெனிஃபிட் கிடைக்குன்னா, பெஸ்ட்டான ஸ்டாக்ஸ்லாம் இருந்துச்சுன்னா நம்மளோட மெம்பர்ஷிப் குரூப்பில் இங்கே ஷேர் பண்ணுவோம். ஒரு ஸ்டாக்கில் எப்போ என்ட்ரி எடுக்கணும், எங்கே ப்ராப்பராக டார்கெட்டை புக் பண்ணணும், அண்ட் சேம் டைம் எங்கே கரெக்டாக இங்கே எஸ்எல் வைக்கணும், எல்லாத்தையுமே அங்கே உங்களால் பார்க்க முடியும். அண்ட் உங்கள் கேபிட்டல் க்ரோ பண்ண டெஃபினட்டாகவே ஹெல்ப்பாக இருக்கும். மந்த்லி மெம்பர்ஷிப் பிளான் நான் இங்கே த்ரீ ஹண்ட்ரட்னு சேல் பண்ணிட்டு இருக்கேன். நீங்கள் டெஃபினட்டாகவே மீன்ஸ் டெஸ்ட் பண்ணுற மாதிரினா நீங்கள் டெமோக்காக நீங்கள் பார்க்கலாம். அட் the same time ரொம்ப அதிக பேர் ஜாயின் பண்ணிட்டு இருக்கிறது இயர்லி மெம்பர்ஷிப் தான். இதை வந்து நான் வெறும் ஜஸ்ட் இங்கே த்ரீ தௌசண்ட் சேல் பண்ணிட்டு இருக்கேன். ரொம்ப அதிக பேர் இந்த பிளானில் தான் ஜாயின் பண்ணிட்டு இருக்காங்க. ட்ரேடர்ஸ், கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் அண்ட் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் லிங்க் தந்திருக்கேன். வெறும் ஜஸ்ட் ஒன் டைம் செக் பண்ணி பாருங்கள். டெஃபினட்டாகவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லிஸ்ட்டில் இருக்கிற இந்த second stock Oil and Natural Gas Corporation. And இதையுமே நார்மலாக பார்த்தீங்கன்னா ஷார்ட் ஃபார்மில் ஓஎன்ஜிசின்னு இங்கே சொல்லுவாங்க. அண்ட் இந்த ஸ்டாக்குமே market cap three lakh eleven thousand crore. இதுவுமே ஒரு லார்ஜ் கேப் ஸ்டாக் தான். அண்ட் டெக்னிக்கல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஓவராலாக பார்த்தீங்கன்னா இப்பயுமே ஸ்டாக் ப்ரைஸ் வந்து two hundred days moving average இருக்குல்ல, அதையுமே இங்கே பிரேக் அவுட் பண்ணிட்டு இங்கே மேலே தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அது இங்கே கிளியராக பார்க்க முடியும். அண்ட் சேம் டைம் இந்த ஸ்டாக்குமே ஒரு ஆல் டைம் ஹைலேருந்து அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு டுவெண்ட்டி எயிட் பர்சன்ட் கீழே டவுனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதை இங்கே நல்லா கிளியராக பார்க்கும்போது at the same time fundamentals and financials அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா இங்கே ஸ்டாக் பிஇ எயிட் மல்டிபிளில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதே சேம் டைம் இண்டஸ்ட்ரி பிஇ பார்த்தீங்கன்னா எயிட்டீன் மல்டிபிளில் இருக்குது. இதுவுமே ஒரு ஆல்மோஸ்ட் சொல்லிச்சுன்னா ஒரு நியர் அபவுட் பிடிச்சிங்க ஒரு three times, sorry three times இல்லை, ஒரு டூ அண்ட் ஆஃப் டைம்ஸ் வந்து ரொம்ப அதிகமான வேல்யூவேஷன் தான் ஸ்டாக் ப்ரைஸ் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இது கிளியராக பார்க்கும்போது. And one more important விஷயம் ட்ரேடர்ஸ், இம்பார்ட்டன் வந்து போட்டிக்கிங்க. கரண்ட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டூ ஃபார்ட்டி செவனில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதே சேம் டைம் புக் வேல்யூ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா டூ நைன்டி டூ தான் இருக்குது. இந்த ரேஷியோ பேசிஸில் பார்த்தீங்கன்னா ஸ்டாக் ப்ரைஸ் இப்பயுமே ஸ்டில், நல்லா கேட்டுங்க, இந்த ரேஷியோவில் இப்பயுமே ஸ்டாக் ப்ரைஸ் ஸ்டில் வந்து அண்டர் வேல்யூவேஷன் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. I hope உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிருக்கும். இதுவுமே ஒரு நல்ல பெட்டரான ஆப்பர்ச்சுனிட்டி தான். அண்ட் ஆர்ஓசிஇ டுவெல் பர்சன்ட் இருக்குது. And same time R O E ten percent இருக்குது. ரெண்டுமே சொல்ல தேவையில்ல, ஓரளவுக்கு நல்ல பெட்டராக இங்கே டீசெண்டாக தான் இங்கே பார்க்க முடியுது. ப்ரொமோட்டர் கிட்ட ஃபிஃப்டி எயிட் பர்சன்ட் ஸ்டேக்ஸ் இருக்குது. At the same time promoter கிட்ட இருக்கிற எந்த ஒரு ஸ்டேக்ஸுமே இங்கே பிளட்ஜ் பண்ணவே இல்லை. இது பாசிட்டிவான அட்வான்டேஜ். அண்ட் டெட் ஈக்விட்டி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஜீரோ பாயிண்ட் ஃபோர் எயிட் இருக்குது. இதுவுமே ஓரளவுக்கு மீன்ஸ் ஸ்லைடாக வந்து இங்கே மீன்ஸ் டெட் அதிகமாக தான் இருக்குது. And one more important traders, means நீங்கள் டிவிடெண்ட் பர்பஸ்க்காக இந்த ஸ்டாக்கை பார்க்குற மாதிரினா டெஃபினட்டாகவே இங்கே கன்சிடர் பண்ணலாம். Four point nine six percent வந்து இந்த ஸ்டாக் இந்த மீன்ஸ் இந்த கம்பெனி வந்து இங்கே டிவிடெண்ட் தராங்க. அதனால் இது மோஸ்ட் அட்வான்டேஜ் டிவிடெண்ட் பர்பஸ்க்காக பார்க்குற மாதிரினா. அண்ட் குவார்டர் ரிசல்ட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயர் செப்டம்பர் குவார்ட்டரில் sales one lakh fifty nine thousand means sales இருந்துச்சு. அதே க அதே கரண்ட் செப்டம்பர் குவார்ட்டரில் one lakh fifty seven crores இங்கே சேல்ஸ் இருக்குது. மீன்ஸ் சேல்ஸ் படி பார்த்தீங்கன்னா இங்கே டவுனாக இருக்கிறது கிளியராக பார்க்கலாம். And same times net profit அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா nine thousand eight hundred crores இருக்குது. அதே வந்து கரண்ட் இயர் இங்கே செப்டம்பர் குவார்ட்டரில் பார்த்தீங்கன்னா twelve thousand six hundred crores இருக்குது. இது ப்ராப்பராக வந்து இங்கே பாசிட்டிவாக மீன்ஸ் முடிஞ்சிருக்கு. மீன்ஸ் சேல்ஸ் பார்த்தீங்கன்னா நல்லா கிளியராக கிளியராக புரியும், இங்கே டவுனில் இருக்குது. ஏன்னா சேம் டைம் நெட் ப்ராஃபிட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து அப் சைடில் போயிருக்கு. இதுக்கான மெயின் ரீசன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப கிளியர் தான். கம்பெனி லாஸ்ட் இயர் செப்டம்பர் குவார்ட்டரில் ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் பார்த்தீங்கன்னா வெறும் ஜஸ்ட் இங்கே தேர்ட்டின் பர்சன்ட் தான் மீன்ஸ் ப்ராஃபிட் மேக் பண்ணாங்க ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின். அதே வந்து இப்போ கரண்ட் செப்டம்பர் குவார்ட்டரில் பார்த்தீங்கன்னா இங்கே செவன்டீன் பர்சன்ட் வந்து ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் இருக்குது. At the same time four percent வந்து இங்கே இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இதனால தான் ஃபைனலாக வந்து இருக்கிற நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தீங்கன்னா இங்கே க்ரோ ஆயிருக்கிறது நல்லா கிளியராகவே இங்கே பார்க்கலாம். And profit and loss statement இதுவுமே பார்த்தீங்கன்னா March financial year March twenty twenty த்ரீல six lakh thirty two thirty two thousand crores இருந்துச்சு சேல்ஸு. அடுத்த சிக்ஸ் லேக் ஆச்சு, மீன்ஸ் டவுன் ஆச்சு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் லேக் டுவெல் தௌசண்ட். இப்போ பார்த்தீங்கன்னா ஆல் டைம் ஹைல, which means ப்ரீவியஸில் இருக்கிற எல்லா டைமோடையுமே six lakh fifty seven thousand கூடுது. ஒரு நல்ல பெட்டரான மீன்ஸ் சேல்ஸ் வந்து இங்கே க்ரோவாக இருக்குது, நல்லா கிளியராக பார்க்க முடியுது. அதே சேம் டைம் இங்கே நெட் ப்ராஃபிட் அதுவுமே கிளியராக பார்க்கலாம். மார்ச் டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல தேர்ட்டி டூ தௌசண்ட் க்ரோர்ஸ் இருந்துச்சு. அடுத்த ஃபிஃப்டி ஃபைவ் தௌசண்ட் க்ரோர்ஸ். இதுவுமே நல்லா க்ரோ ஆயிருக்குது. இதுக்குமே மீன்ஸ் நான் சொல்லியிருப்போம், உங்களுக்கு நல்லா கிளியராக புரிஞ்சிருக்கும். மீன்ஸ் லாஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா, மீன்ஸ் நான் நம்பரில் சொல்கிறேன், லாஸ்ட் இயரில் கம்மியாக இருக்காது. இந்த இயரில் பார்த்தீங்கன்னா மார்ச் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் இங்கே செவன்ட்டி த்ரீ தௌசண்ட் அதிகமாக இருக்குது. இதுக்கு பின்னாடி இருக்க main reason operating profit margin இங்கே டுவெல் பர்சன்ட் தான் இருக்குது. அதே நெக்ஸ்ட் இயரில் பார்த்தீங்கன்னா செவன்டீன் பர்சன்ட் இருக்குது. இதுதான் மெயின் ரீசன் க்ரோ ஆனதுக்கு. அதே சேம் டைம்ஸில் இங்கேயுமே நம்பர் கிளியராக பார்க்கலாம். Six lakh thirty two thousands இருக்குது. அதே இங்கே பார்த்தீங்கன்னா சிக்ஸ் லேக் தௌசண்ட் தான் இருக்குது. மீன்ஸ் சேல்ஸ் டவுனாக இருந்தாலும் at the same time net profit வந்து இங்கே இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதுக்கான ரீசன் தான் operating profit margin. I hope உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிருக்கும். அண்ட் மார்ச் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல பார்த்தீங்கன்னா ஃபினான்ஷியல் இயர்ஸில் ஃபிஃப்டி டூ தௌசண்ட் க்ரோர்ஸ் இருந்துச்சு. இதுவுமே டவுன் ஆயிருக்கு. அண்ட் அதுக்கடுத்து இப்போ பார்த்தீங்கன்னா trailing twelve month fifty nine thousand crores தான் இருக்குது. Which means சொல்ல போச்சுன்னா ட்ரில்லிங் டுவெல் மந்த் இங்கே டவுனில் இருக்க மாதிரி தான் தெரியுது. ஏன்னா இருந்தாலுமே இன்னும் ஒரு குவார்ட்டர் வர ரிசல்ட் வந்து இங்கே பெண்டிங்காக இருக்குது. அது வரும்போது எப்படி ஒரு ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு மேபி வந்து ஒரு பாசிட்டிவாக வரதுக்கான இங்கே சான்சஸ் வந்து இங்கே இருக்குது. மீன்ஸ் ப்ராஃபிட் சாரி மீன்ஸ் இங்கே நெட் ப்ராஃபிட்டில் பார்க்கலாம். மீன்ஸ் வரும்போது பார்க்கலாம். மீன்ஸ் என்னோட ஒப்பீனியன் படி பாசிட்டிவாக வரதுக்கான சான்சஸ் இருக்குது. அண்ட் இன்வெஸ்டர் செக்ஷன்ஸில் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது பப்ளிக் கிட்ட நல்லா கேட்டுங்க ட்ரேடர்ஸ், பப்ளிக் கிட்ட வெறும் just three point eight four percent தான் இருக்குது. ஒரு ரவுண்ட் ஃபிகர் பிடிச்சிட்டிங்கன்னா வெறும் ஜஸ்ட் இங்கே ஃபோர் பர்சன்ட் ஸ்டேக்ஸ் மட்டும்தான். நான் அகைன் சொல்கிற ட்ரேடர்ஸ் இம்பார்ட்டன்ட் விஷயம், வெறும் ஜஸ்ட் இங்கே ஃபோர் பர்சன்ட் ஸ்டேக்ஸ் மட்டும்தான் இங்கே பப்ளிக் கிட்ட இருக்குது. மீதி இருக்கிற நைன்டி சிக்ஸ் பர்சன்ட் ஸ்டேக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது எல்லாமே இங்கே ஸ்ட்ராங் பிளேயர் கிட்ட தான் இருக்குது. I hope உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிருக்கும். At the same time technicals படி இங்கே பார்த்தீங்கன்னா அதிகமாக இல்லை, ரொம்ப கிளியராக பார்க்கலாம். ஆல்மோஸ்ட் இங்கே ஃபஸ்ட்டு வந்து இங்கே பிரேக் அவுட் பண்ணிச்சு க்ரீன் கேண்டலில், அது இங்கே கிளியராக பார்க்க முடியும். அண்ட் காமனாக அப்படி பார்த்துச்சுன்னா லாஸ்ட் ஒரு ஃபைவ் ட்ரேடிங் செஷனாக மீன்ஸ் க்ளோசிங் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே பாசிட்டிவாக புல்லிஸில் தான் இருக்குது. மீன்ஸ் ட்ரெண்டிங் வந்து அப்சைடில் இருக்குது, அதுவுமே கிளியராக பார்க்கலாம். அட் the same time இதுவுமே கிளியராக பார்க்க முடியும். இங்கேருந்து பிரேக் அவுட் பண்ணிச்சு two hundred days moving average. And கீழேயுமே பார்த்தீங்கன்னா ரெசிஸ்டன் எடுக்க ப மீன்ஸ் ட்ரை பண்ணுது. ஏன்னா அட் the same times கீழே வரவே இல்லை. அதனால் இங்கேருந்து ஒரு பெட்டரான ஒரு பாசிட்டிவான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கிறத நல்லா கிளியராக பார்க்க முடியுது. அதனால் இந்த ஸ்டாக்ஸ்லையுமே which means previous டைமுமே இங்கேயும் நல்லா கிளியராக பார்க்க முடியும். பிரேக் அவுட் எடுத்துச்சு, பிரேக் அவுட் எடுத்து எடுத்து கீழே வந்துச்சு. அண்ட் அதுக்கடுத்து அகைனுமே இங்கே சப்போர்ட் எடுத்துட்டு ஒரு நல்ல பெட்டராக ஒரு ரேலி தந்திருக்கு. அதேமாதிரி சேம் டைம் ப்ரீவியஸில் இருக்க மாதிரி இங்கேயுமே மார்க் பண்ணுறதுக்கான மீன்ஸ் ரேலி தரதுக்கான பாசிபிலிட்டிஸ் இங்கேயுமே பார்க்கலாம். ட்ரேடர்ஸ், என்னோட யூடியூப் மெம்பர்ஷிப்புமே இருக்குது, நீங்கள் அதுலேயுமே ஜாயின் பண்ணலாம். பெஸ்ட்டான ஸ்டாக்ஸ்லாம் இருந்துச்சுன்னா நம்மளோட கம்யூனிட்டி மெம்பர்ஷிப்பில் நான் அங்கேயுமே ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன். ஒரு ஸ்டாக்ஸில் எப்போ என்ட்ரி எடுக்கணும், எங்கே டார்கெட்டை புக் பண்ணணும், எங்கே கரெக்டாக எஸ்எல் வைக்கணும், அது எல்லாத்தையுமே அங்கேயுமே பார்க்க முடியும். அண்ட் உங்கள் கேபிட்டலை க்ரோ பண்ண டெஃபினட்டாகவே ஹெல்ப்பாக இருக்கும். என்னோட டெலிகிராம் சேனலுமே இருக்குது. பெஸ்ட்டான சேட்ஸ்லாம் இருந்துச்சுன்னா நான் அங்கேயுமே ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன். கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தந்துருக்கேன், வெறும் ஜஸ்ட் ஒன் டைம் செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் இவ்வளோ தான். நான் நம்புறேன் உங்களுக்கு இந்த வீடியோ டெஃபினட்டாகவே ஹெல்ப்பாக இருக்கும்னு. இதே போல் வீடியோஸை டெய்லி பார்க்குறதுக்காக நம்ம swing trading tamil சேனலை இப்போ வரைக்கும் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணலாம். சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். டெய்லி இதே போல் பெஸ்ட்டான வீடியோஸ்லாம் கொண்டு வரதுக்கும் ஹெல்ப்பாக இருக்கும். நான் சொல்லியிருந்த இந்த ரெண்டு பெஸ்ட்டான ஸ்விங் ஸ்டாக்கை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன டெஃபினட்டாக கமெண்ட் ப comment பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வேறு வேறு எந்த ஸ்டாக்கை பற்றி ஃபுல் டீட்டெயிலில் அனலைசிஸில் வீடியோ வேணும் அதையுமே சொல்லுங்கள். நான் கூடிய சீக்கிரம் கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுறேன். திரும்ப நாளைக்கு ஒரு பெஸ்ட்டான வீடியோஸில் பார்க்கலாம் ட்ரேடர்ஸ். அது வரைக்கும் டாட்டா, பாய் பாய்.